ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், முளைக்கட்டின பச்சை பயிறு. ஸோ இதில் நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. வளர்கிற பசங்களுக்கு, வயசானவங்களுக்கு, ஏன் நம்மளை மாதிரி தேர்ட்டி ப்ளஸ் ஃபார்ட்டி ப்ளஸ் ஆனவங்களுக்கு, எல்லாரும் சாப்பிட்ற எல்லாருக்குமே ஒத்து போகிற ஒரு விஷயம், பிடிச்ச ஹெல்த்துக்கு ரொம்ப நல்ல ஒரு விஷயம் பச்சை பயிறு. அதுவும் இந்த மாதிரி முளை கட்டிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அதை விட ஒரு ஹெல்த்தியான சாப்பாடு கிடையவே கிடையாது. வாங்க அதில் எப்படி தோசை பண்ணலான்னு பார்க்கலாம். நான் வந்து பசங்களுக்கு சேலட்டுக்கு மத்தியானத்துக்கு ஸ்கூலுக்கு கொடுக்கலான்னு கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா அதை தோசைமாக வரைக்கிறேன் காலையில் தோசை செய்கிறதுக்காக. ஓகே, காலையில் சாப்பாட்டுக்கு டிஃபனுக்கு வாங்க அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஆல்ரெடி என்கிட்ட தோசை மாவு இருக்குது. ஸோ நான் வந்து முளை கொட் ப பயிர் எடுத்து அதோட எப்படி மிக்ஸ் பண்ணுறேன்னு காட்டுறேன். வாங்க, தோசை மாவு வந்து கடையில் தான் வாங்கினேன். இன்றைக்கி க இதை ஊற வச்சு நல்லா முளைக்கிட்டுன்னு விட்டுட்டு காலி பண்ணிட்டோம். ஸோ தோசை மாவு இல்லை. ஸோ கடையில் ஒரு பாக்கெட் வாங்கிட்டு வந்துட்டேன் நைட்டு டிஃபனுக்கு, நைட்டுங்கிற காலையில் டிஃபனுக்காக. ஸோ வாங்க, நான் பாதி எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நாளைக்கு காலையில் ஸ்கூலுக்கு சி ஸ்கூலுக்கு காலையில் மத்தியானத்துக்கு ஸ்நாக்ஸுக்கு கொடுக்குறதுக்கு அது வந்து சாலட் மாதிரி அதில் கேரட்டு, பெரிய வெங்காயம், சாட் மசாலா, உப்பு, பெப்பர்லாம் போட்டு அதை கொடுத்துடலாம். இதில் வந்து ஒரு பீஸ் இஞ்சி, ஒரு மூணு பச்சை மிளகா, இது தோசைக்கு. ஓகே, மூணு பச்சை மிளகா, ஒரு பீஸ் இஞ்சி, அவ்வளோதான். ஒரு ரெண்டு ரெண்டு பிடி மூணு பிடி இருக்கும் பச்சை பயிறு. இதை அரைச்சிட்டு வந்துடலாம். ஃபஸ்ட்டு நல்லா மையவே அரைச்சிக்கோங்க தோசை மாவு மாதிரி. ஓகே, இதில் வந்து நம்ம தோசை மாவில் ஊற்றியே கரைச்சிக்கலாம். பட் நம்ம கையால் கலக்கும் போது அது சரியாக மிக்ஸ் ஆகாது. நான் சும்மா ஒரு ரெண்டே நான் மொத்தம் வந்துட்டு ஒரு ஆறு தோசை தான் ஊற்ற போகிறேன். எங்கள் மூணு பேருக்கு தான் ஆளுக்கு ரெண்டு தோசை. அதில் பாப்பா ஒன்று தான் சாப்பிடுவா, ஒன்று வச்சுருவா. ஸோ ஆறு தோசை தான் ஊற்ற போகிறேன். ஸோ அதுக்கு தகுந்த குவான்டிட்டி தோசை மாவு மிக்ஸ் பண்ணிக்கிட்டு உப்பு போட்டு மிக்ஸி ஜார் மிக்ஸி ஜார்லேயே அப்படியே பெரிய மிக்ஸி ஜாரில் தான் போட்டேன். ஸோ அதுலேயே ஒரு ஓட்டை ஓட்டிட்டோம்னா அதுவே மிக்ஸ் பண்ணிவிடும். ஸோ நான் இப்போ ஓட்டி எடுத்துகிட்டு வந்துட்டேன், அரைச்சாச்சு. ஸோ தோசை ஊற்ற முளைக்கட்டின பச்சை பயிறு தோசை மாவு ரெடி. இதே மாதிரி கேவர் பண்ணலாம், கம்பு பண்ணலாம், மூக்கு கடலை பண்ணலாம், கடலப்பருப்பு செய்யலாம். ஸோ இந்த மாதிரி நிறைய செஞ்சு கொடுங்க பசங்களுக்கு. ரொம்ப டெய்லி ஒன்று செஞ்சு கொடுக்கலாம். கலர் கலராக பீட்ரூட் பண்ணலாம், கேரட் பண்ணலாம், பச்சை பசலைக்கீரை பண்ணலாம், பச்சை பசலைக்கீரை பண்ணலாம். இந்த மாதிரி நிறைய பண்ணலாம் காலையில். ஓகே, ரொம்ப மெலிசாக ஊற்ற வேண்டாம், கொஞ்சம் இவ்வளோ மட்டும் இருந்தால் போதும். இதுவே மெலிசு தான். ஸோ இதில் வந்துட்டு நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா, இதில் ஃபைபர்லாம் நிறைய இருக்குது. ஸோ இப்போ உடச்சி ஊற்றிடுவேன் முட்டையை. இப்போ வந்து எனக்கு ஆள் இல்லை பிடிக்கிறதுக்கு. ஸோ அதனால் உடச்சி ஊற்றுறதுக்கப்புறம் காட்டுறேன். அதில் ஜஸ்ட்டு லைட்டாக பெரிய வெங்காயத்தை சாப் பண்ணி வச்சுருக்கேன், அதை போடுறேன். கொஞ்சம் பெப்பர், அவ்வளோதாங்க. தோசையை திருப்பி போட்டு எடுத்து பசங்களுக்கு ஒரு கார சட்னி, நான் வச்சது பூண்டு சட்னி தான் வச்சேன். ஸோ சூப்பர் அமேசிங்காக இருந்தது. பூண்டு சட்னிக்கு வதக்கி வச்சுருக்கேன், அரைச்சி அதோட வச்சு ஆளுக்கு ரெண்டு தோசையை சாப்பிட்டுடலாம் அப்படின்னு ஆளுக்கு ஒரு தோசை, நார்மல் தோசை, ஒன்று ஒன்று முட்டை தோசை செஞ்சு கொடுத்தேன். இந்த பச்சை பயிரில் முட்டையை ஊட்டி ஊற்றி செய்யும்போது பசங்களுக்கு, வளர்கிற பசங்களுக்கு தேவையான அத்தனை சத்தும் அதில் கிடச்சி. இதை விட ஹெல்த்தியான ஆரோக்கியமான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் இருக்கவே முடியாது. ஸோ பூண்டு சட்னி, பச்சை பயிறு, முட்டை தோசை ரெடி. வாங்க சாப்பிடலாம். உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடு? இதை ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் பசங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க, செஞ்சு கொடுங்க. Thank you so much. Bye bye. Support பண்ணி.